குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
சிவகங்கை கலெக்டர் அலுவலகத்தில் நடந்த ஆய்வுக் கூட்டத்தில் அமைச்சர் உதயநிதி பங்கேற்றார். அனைத்து துறைகள் சார்பில் மாவட்டத்தில் நடந்து வரும் வளர்ச்சிப் பணிகள் குறித்தும் எந்தெந்த பணிகள் நிறைவடைந்துள்ளன எனவும் அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார். மக்களுடன் முதல்வர் சிறப்பு முகாமில் பெறப்பட்ட மனுக்கள் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்தும் உதயநிதி கேட்டறிந்தார். திருப்பத்தூரில் நடந்த முகாமில் பெறப்பட்ட ஒரு மனுவை கையில் எடுத்தார் உதயநிதி. திருப்பத்தூரின் ஒரு கிராமத்தில் வீடுகளை சுற்றிலும் புதர் மண்டி கிடக்கிறது. விஷப்பூச்சிகள் கடிக்கின்றன. குழந்தைகளுடன் நிம்மதியாக வாழ முடியவில்லை. புதர்களை அகற்ற வேண்டும் என அந்த மனுவில் கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. அந்த மனு மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டு விட்டதா என உதயநிதி கேட்டதும், ஆமா சார், புதர்களை வெட்டி சுத்தப்படுத்திட்டோம் என திருப்பத்தூர் வட்டார வளர்ச்சி அலுவலர் சோமதாஸ் பதில் சொன்னார். உடனே அதிலுள்ள போன் நம்பருக்கு உதயநிதி போன் செய்து உங்கள் பிரச்சினை தீர்ந்ததா என கேட்டார். போனில் பேசிய நபர் தான் கொடுத்த மனு மீது நடவடிக்கை எடுக்கவே இல்லை சார், விஷப்பூச்சிகளால் தொடர்ந்து அவதிப்படுகிறோம் என உண்மையை போட்டுடைத்து விட்டார். உதயநிதி அதிர்ச்சி அடைந்தார். அதிகாரி சொன்ன தவறான தகவலால் தர்ம சங்கடமான நிலைக்கு ஆளானார். தவறான தகவலை கொடுத்த திருப்பத்தூர் வட்டார வளர்ச்சி அதிகாரி சோமதாஸ் மீது நடவடிக்கை எடுக்க உதயநிதி உத்தரவிட்டார். அதன்படி சோமதாஸை சஸ்பெண்ட் செய்து கலெக்டர் ஆஷா அஜித் உத்தரவிட்டார். நேற்று முன்தினம் மதுரை மாவட்டத்தில் அமைச்சர் உதயநிதி ஆய்வு செய்தார். அப்போது சரிவர பணிகளை செய்யாத தாசில்தார், வட்டார வளர்ச்சி அலுவலர், சுகாதார ஆய்வாளர், சமையலர் ஆகிய 4 பேர் இடமாற்றம் செய்யப்பட்டனர். உதயநிதி செல்லும் இடங்களில் பணியில் அலட்சியமாக இருக்கும் அதிகாரிகளுக்கு உடனுக்குடன் தண்டனை வழங்கப்படுவதால் பல மாவட்டங்களில் அதிகாரிகள் கலங்கிப் போயுள்ளனர்.